மலைக்கோட்டை ராஜாவின் வம்சத்திலே வந்தவை இவே. கள்ளிக்கோட்டை ராஜாவுக்கு பள்ளிக்கூட நண்பன் இவே. பரோடா ராஜாவுக்கு பரோட்டா தட்டு தந்தவை இவே. இங்கே உள்ள ராஜாவுக்கு இங்கிலீஷ் சொல்லி தந்தவே இவே. என் வேஷ பொருத்தம் எப்படி இருக்கு விவரம் சொல்லுடா தம்பி. என் வேஷ பொருத்தம் எப்படி இருக்கு விவரம் சொல்லுடா தம்பி. நான் வேட்டிய விட்டேன் சூட்டுக்கு வந்தேன் நாகரீகத்தை நம்பி நம்பி. வேட்டிய விட்டேன் சூட்டுக்கு வந்தேன் நாகரீகத்தை நம்பி நம்பி. வேஷ பொருத்தம் எப்படி?